தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் நடக்க இருக்குது. அதன்படி எல்லா கட்சிகளும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ தவெகவும் அந்த முயற்சியில் தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மாநில மாநாட்டை வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டியில் நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவையில் பூத் கமிட்டி மாநாடு வந்து கூட்டியிருந்தாங்க. அடுத்ததாக இரண்டாவது மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக மதுரையில் நடத்தி முடிச்சிருந்தாங்க. இதற்கப்புறமா விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு, அதற்கான வாகனமெல்லாம் தயாராக இருக்குது அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிட்டு இருந்துச்சு. இப்போ அதற்கான எங்கே போயிட்டு எப்போ மக்களை சந்திக்க போகிறாரு அப்படின்ற லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. அதற்கான முன்னேற்பாடுகளை வந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் கடந்த ஆறாம் தேதியிலிருந்தே போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணணும், அங்கே யார் யாருக்கு மனு கொடுக்கணும், அங்கே என்னென்ன ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து நிலையத்தில் அனுமதி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படும், அதனால அங்கே தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மரக்கடை எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாநகர காவல்துறை ஆணையரை தான் சந்திக்கிறதுக்காக போயிருந்தாங்க. பட் அவர் வந்து சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் மாநில துணை ஆணையரை வந்து சந்திச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரூட் என்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் தொடங்கி போஸ்ட் ஆஃபீஸ் ரவுண்டானா, பாரதியார் சாலை, பாலக்கரை, மரக்கடை வழியாக சத்திரம் பேருந்துக்கு வந்துட்டு அவரோட ஸ்பீச்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பாதையை வந்து மாற்றிருக்காங்க. அதாவது டிவிஎஸ் டோல்கேட்லேருந்து தொடங்கி போஸ்ட் ஆஃபீஸ் ரவுண்டானா, பாரதியார் சாலை, பாலக்கரை, மரக்கடை, எம்ஜிஆர் சிலை வரைக்கும் பிரச்சாரம் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்திரம் பேருந்துக்கு போகாமல் காந்தி மார்க்கெட் வழியாக பால் பண்ணைக்கு போயிட்டு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையான அந்த வழியாக போயிட்டு அரியலூருக்கு வந்து போகிறதா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவதாக போட்டிருக்க பிளான் படி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிரச்சார வாகனம் வந்து எங்கெங்கே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று இடத்த கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான்கு ஆம்புலன்ஸ்கள் வந்து பிரச்சாரம் செய்கிற இடத்துல இருக்கணும், தீயணைப்பு வாகனமும் அந்த இடத்துல நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்றைக்கி ஒரு பதினோரு மணிக்கு போல் அவங்க என்ன சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தவெகவோட சுற்றுப்பயணம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி திருச்சியில் தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி மதுரையில் முடிக்க போகிறாங்க. இதற்கிடையில் இருக்க சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போகிறாங்க. அதன்படி ஃபஸ்ட்டு வந்து பதிமூணாம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூரில் வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறையில் வந்து போகிறாங்க.
அதற்கு அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர், வடசென்னை போன்ற இடங்களில் வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. இதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மற்றும் ஐந்து சனி மற்றும் ஞாயிறுகளில் கோயமுத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான இடங்களில் வந்து சுற்றுப்பயணம் வந்து போக போகிறாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரியான இடங்களில் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாங்க. அதற்கு அடுத்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களில் வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி தென் சென்னை, செங்கல்பட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சுற்றுப்பயணம் வந்து போக போகிறாங்க. இதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறாங்க. அதற்கப்புறமா நவம்பர் எட்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த இடங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி தென்காசி, விருதுநகர், நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கடலூர், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், டிசம்பர் ஆறாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, டிசம்பர் பதிமூணாம் தேதி சேலம், நாமக்கல், கரூர், டிசம்பர் இருபதாம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை. இதோட வந்து அவங்களோட சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் நடக்க போகிற சுற்றுப்பயணம் ஆரம்பத்துக்கே திமுக சார்பில் முட்டுக்கட்டை போட்டுட்ருக்காங்க, பர்மிஷன்லாம் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம் எப்படி அமைய போகுது, எந்தெந்த இடங்கள்ல அனுமதி மறுக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.